திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் அமைந்துள்ள மத்திய ரிசர்வ் காவல்படை பயிற்சி மைய வளாகத்தில் நடைபெற்ற ரோஜ்கர் மேளாவில் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கலந்து கொண்டு மத்திய ரிசர்வ் காவல்படை, எல்லை பாதுகாப்பு படை, அஸ்ஸாம் ரைபிள்ஸ், இந்தோ திபெத்திய எல்லை காவல்படை, பொதுத்துறை, வங்கித்துறை மற்றும் உள்துறை ஆகிய மத்திய அரசு துறைகளில் வேலைவாய்ப்பு பெற்ற முன்னூற்று இருபத்தி எட்டு நபர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கி உரையாற்றினார்.
நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த ரெண்டு வருஷமா கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பேருக்கு நமக்கு நேரடியாக மத்திய அரசாங்கத்துல வேலைக்கான உத்தரவுகளை கொடுத்திருக்கிறார். அவர்கள் வேலைக்கு போன பிறகு கர்மயோகி என்ற போர்ட்டல்ல உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் கூட கிட்டத்தட்ட பல்லாயிரத்திற்கு மேற்பட்ட சிலபஸ் அதுல இருக்கு. அந்த கர்மயோகியில நாம எப்படி வேலை செய்யணும், நாம எப்படி இந்த நாட்டுக்காக சேவை செய்யணும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு விக்சித் பாரத் இந்த பிரயாணத்தில் நாம் இருக்கோம். நம்மளுடைய பங்களிப்பு என்ன? ஏன்னா இன்னைக்கு ஜாயின் பண்ற ஒரு ஆபீசர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வயசு இருபத்தி ஆறு வயசுல ஜாயின் பண்றீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விக்சித் பாரத் வரும்போது you are going to play a key role in the government.
இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய மத்திய இணையமைச்சர்,
மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காகவும் கூட இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இளைஞர்களுக்காக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுடைய எண்ணிக்கையானது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இளைஞர்களால் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
வேலைவாய்ப்பு பெற்ற பயனாளிகள் கூறுகையில்,
என்னோட பேர் கவியரசி. நான் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட். நானும் என்னோட ஃபஸ்ட் அட்டம்ப்ட் இது. எனக்கு இப்போது ஒன் இயருக்கு அப்புறம் ஃபிசிக்கல், மெடிக்கல் எல்லாம் முடிச்சுட்டு ஐடிபிபி கிடச்சிருக்கு. எங்கள் அப்பா ஃபார்மர் தான். ரொம்ப ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி. ஸோ இந்த ஜாப் வந்து என்னோடய ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So thanks to Modi.
என்னோட பேர் மகாமுனி. நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் இப்போ எஸ்எஸ்சி ஜிடியில் ரோஸ்கார் மேளாக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து இங்கே சென்னை ஆவடியில் வந்து வந்திருக்கேன். அதில் வந்து நான் சிஆர்பிஎஃப் செலக்ட் ஆயிருக்கேன். ஆனால் ஜஸ்ட்டு ஒரு செலக்ட் ஆனது மட்டும் கிடையாது, இது நாலு வருஷம் என்னோட எஃபெக்ட் இருக்குது. ஒன்த்து டு ஃபிஃப்த் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். காலேஜில் படிக்கிட்டு இருக்கும்போதே அக்- அக்னிவீர் ட்ரை பண்ணேன். ஃபைனல் மெரிட்டில் போயிடுச்சு. ஃபைனலாக வந்து எனக்கு சிஆர்பிஎஃப் கிடச்சிருக்கு. இதில் ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோட குடும்பத்திலேருந்து நான் முத முத கவர்மெண்ட் ஜாப் போகிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நரேந்திர மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
சென்னையை அடுத்த பாடியநல்லூரில் நடைபெற்ற நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவில் தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி கலந்து கொண்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய தேசிய ராணுவத்தில் பணியாற்றிய சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், சுதந்திரத்திற்கு பிறகு சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு உரிய மரியாதை மற்றும் அங்கீகாரம் அளிக்கப்படவில்லை என்றார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இல்லை என்றால் நமது நாட்டின் சுதந்திரத்திற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகியிருக்கும் என்று கூறிய ஆளுநர், நேதாஜியின் இந்திய தேசிய ராணுவம் சிங்கப்பூர், மலேசியா, பர்மா வழியாக இந்தியாவின் நாகாலாந்து மாநிலத்தை அடைந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டனர் என்றார். திருவள்ளூர் மாவட்டம் திருப்பதி, ரேணிகுண்டா, திருத்தணி வழிகளை இணைக்கும் வகையில் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை சார்பில் ரூபாய் முப்பது கோடி மதிப்பீட்டில் திருவள்ளூர் நகருக்கு புறவழி சாலை அமைக்கும் பணிகளை பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு மற்றும் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு சாமு நாசர் ஆகியோர் அடிக்கல் நாட்டி வைத்து பணிகளை துவக்கி வைத்தனர். முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐநூற்று அறுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் இருநூறு கிலோமீட்டர் தூரம் சாலை பணிகள் நடைபெற்றுள்ளது என்று அமைச்சர் தெரிவித்தார். திருவள்ளூரில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு மு பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. இதில் மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம் நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களில் மாண்பையும் நிலைநிறுத்துவோம். ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் மாவட்ட ஆட்சியர் மு பிரதாப் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மணவாளன் நகர் ஒண்டிக்குப்பம் பகுதியில் வசிக்கும் மக்களிடம் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து போடுகிறீர்களா என கேட்டறிந்தார். பின்னர் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் கொட்டப்பட்டிருந்த குப்பைகளை துப்புரவு பணியாளர்கள் சுத்தம் செய்து கொண்டிருந்த பகுதியை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார்.